அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் பிரியாணி செய்கிறேங்க. நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/2 கிலோ அரிசிக்கு நான் செய்கிறேங்க. இப்போ நெய் போட்டுக்கிறேங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து ஒரு 100 கிராம் ஆயில் சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி முக்கு எல்லாம் இருக்குங்க, அதை சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் 4 வெங்காயம் இருக்குது, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா ப்ரௌன் கலருக்கு ஆகணுங்க வெங்காயம், ரொம்ப நேரம் வதக்கணும். பிரியாணிக்கு இந்த வெங்காயம் வதக்குற வேலை ஒன்று தாங்க கொஞ்சம் லேட்டாகும். நான் 1/2 கிலோ மட்டனுக்கு வந்து குக்கரில் இஞ்சி பூண்டு போட்டு தயிர் ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், சீக்கிரம் வதங்கும் வெங்காயம். 10 பாதாம் 10 முந்திரி வச்சுருக்கிறேங்க, ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இது தோல் எடுத்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். சுடு தண்ணியில் ஊற வச்சா சீக்கிரம் தோல் எடுக்க வந்துடும் பாதாமில். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலருக்கு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தை நம்ம எடுத்து வச்சுக்கணும், பாதி இது எடுத்து வச்சுக்கணும். தம் போடும்போது நான் போட்டுக்குவேன் லாஸ்ட்டில். பாதி வெங்காயம் அப்படியே இருக்கட்டும். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க, கொஞ்சம் ஜீரணமாகும். பிரியாணி சாப்பிடும்போது இதோடு சேர்ந்து சாப்பிட்டா ஜீரணமாக இருக்கும். தக்காளி வந்து 4 தக்காளி சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கிட்டு இருக்கலையே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கிட்டலாம்.
மல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது ஃப்ரெஷ்ஷான புதினாங்க, எங்கள் வீட்டில் விளைஞ்சது. இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பச்சை மிளகா 2 உடச்சி போட்டுக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. காரம் உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே அடி பிடிக்க ஆரம்பிக்கும், நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ மற்ற மசாலா பொருட்கள்லாம் பார்த்தோன்னா கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அவ்வளோ தாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கணும். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் பண்ணி விடணும். இப்போ மட்டன் பாருங்க, அரை கிலோ மட்டனை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிருக்கேன், இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன், உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தயிர் வந்து ஒரு 2 கப்பு தயிர் இருக்குங்க, சேர்த்துக்கிறேன். தயிர் நல்லா சேர்த்தாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டோம், அதனால் பார்த்து கவனமாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வரணும். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். நல்லா கொதி வருதுங்க. இப்போ வந்து நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். பாஸ்மதி அரிசியில் நான் செய்ய போகிறேங்க. எலுமிச்சம்பழம் ஒரு எலுமிச்சம்பழம் நான் புழிஞ்சு விட்றேன். 1க்கு 1.5 கணக்குங்க பாஸ்மதி அரிசிக்கு. பழைய அரிசியாக இருந்தாக்கா கொஞ்சம் தண்ணி கூட செல்லும். அதனால் நம்ம கொஞ்சம் குறைச்சலாவே ஊற்றிக்கணும் முதல்ல. பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்தோன்னுமே நிறையா ஊற்றிடக்கூடாது. இப்போ இந்த பிரியாணிக்கு உள்ள கிரேவியை நம்ம கழிச்சுக்கிட்டு மீதி தண்ணியை ஆட் பண்ணிக்கணும். இப்போலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்.
இந்த கோலையில் தாங்க நான் வந்து 1.5 கோலை நான் தண்ணி அரிசி அளந்துருக்கிறேன். அப்படின்னா கரெக்டாக 3 கோலம் நம்ம 3.5 2 2.75 கோலம் வைக்கணும். 1.5 ஒரு கப்புக்கு 1.5னாக்கா தண்ணி கழிச்சிக்கிட்டு மீதியை நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கணுங்க. கிரேவி தண்ணி வந்து எனக்கு 1.5 கப்பு இருக்கும். அதில் மீதி தண்ணியை நான் சேர்த்துக்குவேன். வெந்துட்டுருக்க மட்டன்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டில் போடுவேன், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு நல்லா கொதி வரட்டுங்க. அரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். பாஸ்மதி அரிசி இப்போ நான் சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி அளவு தான் கரெக்டாக இருக்கணுங்க, இல்லாட்டி குழஞ்சி போயிடும். நம்ம பத்தலைன்னா கடைசியாக நம்ம சுடு தண்ணி கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து சோறை அந்த ஒரு பருக்கை எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கணுங்க. விதையாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப்பு சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பாதாம் முந்திரியை அரைச்சிட்டு வந்துட்டேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேன்.
தம் போடுற ஸ்டேஜ் வந்துருச்சு. அடுப்பை சிம்மு பண்ணிடணும், சிம்மில் வச்சுக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மீதி மல்லி புதினா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம்னா அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்படி லாஸ்ட்டாக போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டாணிங்க செய்கிற பிரியாணி மாதிரியே இருக்கும். நல்லா சிம்மில் வச்சு இப்போ 10 நிமிஷம் தம்மில் போட்டுருணுங்க, திறக்கவே கூடாது. 10 நிமிஷம் சொல்லி பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்குதுங்க. இப்போ நல்லா திருப்பி போடணும். எவ்வளோ குழையாமல் எப்படி சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். தண்ணி அளவு மட்டும் நம்ம கரெக்டாக வச்சிடணும். இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிரியாணி செய்கிறது தான் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான வேலை தான். எல்லாருக்கும் புரிகிற மாதிரி நல்லா ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழையாமல் இருக்கணுங்க, அதாங்க நமக்கு முக்கியமான பாயிண்ட்டே அதாங்க. பிரியாணி குழையக்கூடாது.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. எங்கள் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.